முர்சலீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா ரசூல்மார்களுக்கும் தலைவராக இருக்கின்றார்கள். புரியுதா? ஒரு சில ஹதீஸுகளை விளக்கமா பாருங்க. சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன சய்யிது உல்தி ஆதம யௌமல் கியாமா, நான் மறுமை நாளில் ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும், ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் தலைவராக இருப்பேன், சையீதாக இருப்பேன். ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நான் தலைவராக இருப்பேன். கவனிக்கிறீங்களா இல்லையம்மா? அன சையீது உல்தி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளுடைய தலைவராக நான் இருப்பேன். இப்ப சையீது இருக்கு. இப்ப ஸலவாத்து சொல்லும் பொழுது அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மத் என்று சொல்லலாமா சொல்லக்கூடாதா? என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மத் என்று சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால், ஒரு ஹதீஸில் பார்க்கிறோம், ஒரு கூட்டத்தார்கள் வருவாங்க, அவர்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வார்கள், அந்த சையீதுனா என்று. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அப்படி சொல்லாதீங்க, அஸ் சையீது அல்லாஹ், சையீத் என்பவன் அல்லாஹ் தான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் வந்து அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதின்னு நாங்கள் ஸலவாத்து சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுவும் எந்த கூட்டம்? அந்த கூட்டம். கேளுங்க, விஷயத்தை கேட்டுங்க. ஏன்னா இது அவங்கள்ட்ட இருந்து கேட்கப்பட்டது. எந்த நம்ம எப்படி விளங்கி வச்சிருந்தோம்? தௌஹீது மார்க்குன்னு சொன்னாலே யார் சொல்றது? ரெண்டு பேரும் அங்கே குத்தகைக்கு வாங்கி வச்சிருக்காங்கம்மா, புரியுதா? ஒட்டுமொத்த மார்க்கத்தை எடுத்து சொல்றதுக்கு எப்படின்னு சொன்னா, பிரச்சனை என்னன்னு சொன்னா, கபூர் வணக்கம், தர்கா, பிதத்து, இதிலிருந்து மக்கள் வெளியே வந்தாங்க. இதெல்லாம் ஷிர்கு குஃபுருன்னு வெளியே வந்தாங்க. இந்த வெளியே வந்த மக்கள் இல்ம தேடினாங்களான்னா தேடலை. என்ன செஞ்சாங்க? பயான தேடினாங்க. விளங்குதா நான் சொல்றது? இல்ம எங்க தேடணும்? இல்ம முன்னோர்களுடைய கிதாப்ல இருந்து படிக்கணும். ஹதீஸ், புகாரி, முஸ்லீம், திருமதி, அபுதாவுது, அந்த மாதிரி முன்னோர்களுடைய ஹதீஸ் கிதாபுகள் இருந்தோ, அவர்கள் எழுதிய சட்ட கிதாபுகளில் இருந்தோ, அவர்கள் எழுதிய அகீதா கிதாபுகளில் இருந்தோ கல்வியை தேடணும். தேடலை. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க என்ன செஞ்சிட்டாங்க? முன்னோர்கள் மேல முழுக்க தப்பான எண்ணத்தை உருவாக்கிட்டாங்க. ஏதோ போயிட்டு போகுதுன்னு ஹதீஸ் கிதாபை ஏற்றுருக்கிறாங்க. அதுவும் ஹதீஸ் கிதாபை எப்படி ஏற்றுருக்கிறாங்கன்னா, அந்த அறிஞருக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது, அவர் எழுதின ஹதீஸோட நிறுத்திக்கின்றோம். இந்த அளவுக்கு புகாரி வேணுமா, ஆனா இமாம் புகாரி வேணாமா? எப்படி முஸ்லீம் வேணுமா, ஆனா இமாம் முஸ்லீம் வேணாமா? திருமதி உள்ள ஹதீஸ் வேணும், ஆனா திருமதி வேணாம். இது எப்படி இருக்கு பார்த்தீங்களா?
புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்ப அந்த இமாம்கள் மேல ஃபுல்லா நம்பிக்கை எடுத்தாச்சு. எடுத்துட்டு அதே போல குர்ஆனுக்குள்ள தப்சீர், அதே போல ஹதீஸுக்கு உள்ள விளக்க உரை எல்லாம் குப்பைன்னு சொல்லியாச்சு. எப்படி சொல்றாங்க அவங்க? இதே வார்த்தையே சொல்றாங்க. நான் இப்ப சொன்னேனா இல்லையா? ஹதீஸ் மட்டும்தான். ஹதீஸுக்கு அந்த ஹதீஸுடைய அறிஞர்கள் விளக்க உரைகள் எழுதியிருக்காங்கல்ல, நீங்க முன்னாடி இங்க பார்த்துருப்பீங்களா, வரிசையா இங்க வச்சிருப்போமா? இந்த கிதாபுகள் எல்லாம் குப்பை, தப்சீர் குப்பை, ஹதீஸ் விளக்க உரை குப்பை, ஃபிக்ஹு குப்பை, எல்லாம் குப்பை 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 முடிச்சு தூக்கி போடும். இப்போ என்ன செய்யறது? அண்ணன் நீங்க பயன் பண்ணுங்க, நாங்க கேட்கிறோம், ஈமான் கொள்றோம். முடிவு என்ன? இப்போ எல்லாம் குப்பையா போச்சுல. இப்போ மாணிக்கம் மரகதம் முத்துவா நீங்க தான் உதிர்க்க போறீங்க, நாங்க அழிக்க போறோம். அப்படியே வந்து ரசூல்லாவை பார்த்த சஹாபாக்கள் ரசூல்லா சொல்ல சொல்ல ஈமான் கொண்ட மாதிரி நீங்க திருவாய் மலர்ந்திருந்து கொண்டே இருங்கள், நாங்கள் நம்பிக்கை கொண்டே இருக்கிறோம். நீங்க பாருங்க, ஒரு சீடியை வாங்கி பாருங்களேன் எப்படி மக்கள் பயான் கேட்குதுன்னு சொல்லிட்டு. என்னடா சஹாபாக்களை கிண்டல் பண்றாரு, இல்லாத நம்பரை சொல்றாரு, இருக்கிறத இல்லைங்கிறாரு, போயாவது பார்ப்போமே. அதுல விளங்குச்சா இல்லையா? ஒரு தலைப்பு ஒன்று பேசியிருப்பேன், அதில் சும்மா ஒரு 7 ஹதீஸுக்கு மட்டும் சஹீஹான ஹதீஸுகளை குதறும் குதர்க்கவாதிகள்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அதை கொஞ்சம் எடுத்து பாருங்க, யூடியூப்ல இருக்குது. ஏதாவது நம்பர் சொல்றாருல, பார்க்க வேண்டியது தானே, பார்க்க மாட்டாங்க. அவர் ஒரு ஹதீஸை சொல்லி அந்த ஹதீஸில் இப்படி இருக்குன்னு விமர்சனம் பண்ணுவார். அந்த அந்த மாதிரி நேரங்களை நீங்கள் நல்லா கவனிச்சுட்டு வாங்களேன், அந்த ஹதீஸை முழுமையாக படிக்கவே மாட்டார். வெறும் நம்பரை மட்டும் சொல்லிக்கிட்டு போயிட்டே இருப்பார். நீ உண்மையிலேயே நியாயமானா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? அந்த ஹதீஸுகளோட ஒன்று அரபியையும் தமிழையும், அல்லது குறைஞ்சபட்சம் தமிழையாவது முழுசா படிச்சு காட்டு. அதுக்கு பிறகு மக்களை சிந்திக்க சொல்லு, அல்லது உன்னுடைய சிந்தனையை பற்றி சொல்லு, ஒரு நியாயமாவது இருக்கு. ஆனா எங்க ஹதீஸை விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாரோ அந்த இடத்துல முழு ஹதீஸை அவர் படிச்சு காட்டவே மாட்டார். புகாரில இப்படி ஒரு செய்தி இருக்குமா, நம்பர் என்னென்ன நம்பர்மா நீங்க பார்த்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவர் விமர்சனத்தை ஆரம்பிச்சுவார். எவ்வளோ பெரிய அநியாயம் சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளோ பெரிய அதர்மம் இது. அழிச்சாட்டியத்திலையும் உச்சக்கட்ட அழிச்சாட்டியம். நல்லா பாதுகாக்கணும். விஷயத்துக்கு வரும். என்ன சொல்லிட்டு இருந்தேன்? இப்போ நம்ம மேடம் அறிஞர்கள் சொன்னாங்கல்ல, அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது சொல்லக்கூடாது, ஏன்னா ஹதீஸில் எப்படி இருக்குன்னு. புரியுதா? அந்த ஹதீஸ் கண்டிப்பாக அப்படி இருக்க தான் செய்யுது. புரியுதா? இந்த ஹதீஸில் என்ன இருக்கு? ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நான் தான் தலைவர்னா அப்ப நமக்கு யாருங்க? அண்ணனா? ஆதமுடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் நான் தான் தலைவர்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நமக்கு தலைவர் யாரு? ஏன் அப்ப அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது சொல்லக்கூடாது?
புரிஞ்சுச்சா இல்லையா? அப்ப நீங்க என்ன கேட்கணும்? அப்ப அந்த ஹதீஸுக்கு என்ன விளக்கம்? அவர்கள் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்லாதீங்க என்று சொல்லி அஸ்ஸய்யிது ஹுவல்லாஹ், சையீத் என்பவன் அல்லாஹ் தான் சொன்னாங்களே, அப்ப அதுக்கு என்ன விளக்கம்னு கேட்கணும். இதுக்கு தான் நம்ம சொல்றோம், ஹதீஸுகளை படிக்கிறதோட உங்களுக்கு ஹதீஸுகள் தெளிவாக விளங்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ். எப்போ உங்களுக்கு இரண்டு ஹதீஸுகளுக்கு இடையில புரியறதுல உங்களுக்கு குழப்பம் ஏற்படுதோ, நீங்க ஹதீஸ் கலையுடைய அறிஞர்களின் விளக்க உரைகளை விரிவுரைகளை பாருங்க, அவங்க அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்க பார்க்க முடியாது. ஏன்? அவங்க தான் சொல்லிட்டாங்களே எல்லாம் குப்பை, எல்லாருக்கும் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன நிலைப்பாட்டு எடுக்கணும்? ரெண்டுத்துல ஒரு ஹதீஸை வைக்கணும், ஒரு ஹதீஸை தூக்கி போடணும். ரெண்டுத்துல ஒரு ஹதீஸை வைக்கணும், ஒரு ஹதீஸை தூக்கி போடணும். அப்ப என்ன செஞ்சாங்க? அந்த ஹதீஸை எடுத்துக்கிட்டாங்க, இந்த ஹதீஸை தூக்கி போட்டாங்க. ஏன்னா அந்த ஹதீஸ்ல ரசூல்லாவை குறைக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குது, புரியுதா? இந்த ஹதீஸ்ல ரசூல்லாவை தூக்க வருது. அப்ப இதை விட்டுருங்க அதை எடுத்துங்கன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டாங்க. நம்ம என்ன சொல்றோம்? அதுவும் சஹீஹான ஹதீஸ், இதுவும் சஹீஹான ஹதீஸ். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதர்கள் வரும் பொழுது அப்படி சொன்னாங்க? அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரசூலுல்லாஹுவை வரம்பு மீறி புகழ நினைத்தார்கள். இரண்டாவது, பொய் புகழ்ச்சியாக புகழ்ந்தார்கள். வந்தவர்கள் ரசூலுல்லாஹை பொய் புகழ்ச்சியாக புகழ்ந்தார்கள். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க இப்படிலாம் என்னை புகழ வேண்டாம், என்னை அப்துல்லா ரசூலுல்லான்னு சொல்லுங்க அப்படின்னு நிறுத்திட்டாங்க. பொய் புகழ்ச்சியை அடியோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறுத்துவதற்காக சொன்னார்கள். புரியுதா இல்லையா? தான் செய்யது இல்லை என்பதற்காக அல்ல. புரியுதா? அல்லாஹ் செய்யதாக இருக்கிறான். அல்லாஹ் செய்யது என்பது அவனுடைய கண்ணியத்திற்கு தக்கவாறு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யதாக இருக்கிறார்கள், அது அவர்களுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு.